நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்தில் நீங்களும் ஆகலாம் super star. Download the SKTM Jewel app today.
Punjab மாநிலம் லூதியானா அடுத்த சுந்தர் நகர் பகுதியில் சிறுமி வாங்கிய ஐஸ்கிரீமில் பல்லி இருந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க கேட்கலாம். ரமேஷ்குமார் வணக்கம், மேலும் தகவல்களை சொல்லுங்க.
அருகில் இருக்கக்கூடிய ஐஸ்கிரீம் விற்பனையாளர் ஒருவரிடமிருந்து 20 ரூபாயை கொடுத்து சாக்கோபார் ஐஸ்கிரீமை வாங்கியிருக்கிறார். வீட்டிற்கு வந்து ஒரு கிண்ணத்தில் வைத்து அந்த ஐஸ்கிரீமை சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது திடீரென கிண்ணத்தில் ஒரு இறந்த நிலையில் பல்லி ஒன்று இருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்து தன்னுடைய பாட்டியிடம் தெரிவித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அச்சமடைந்த அந்த சிறுமியினுடைய பெற்றோர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சிறுமிக்கு ஏதேனும் ஆகிவிடுமோ என்கிற அந்த பயத்தில் அவரை அருகில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் சிறுமி தற்போது நலமாக பத்திரமாக இருப்பதாகவும் அவருக்கு உடலுக்கு எந்த ஆபத்தும் இல்லை என தெரிவித்திருக்கின்றனர். ஐஸ்கிரீமில் பல்லி இருந்த இந்த நிகழ்வு அந்த பகுதியிலே பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அந்த பகுதியை சார்ந்த பொதுமக்கள் அந்த ஐஸ்கிரீம் விற்பனையாளரிடம் சென்று புகார் தெரிவித்த போது அந்த ஐஸ்கிரீம் வியாபாரி இதனை மறுத்திருக்கிறார். இதற்கு ஆட்சேபம் தெரிவித்த அந்த சொசைட்டி மக்கள் அவர் ஐஸ்கிரீம் விற்பனை செய்யக்கூடாது என அவருக்கு தடை விதித்திருக்கின்றனர். சம்பவம் குறித்து தகவல் அறிந்ததும் சென்ற காவல்துறையினர் அந்த ஐஸ்கிரீம் மாதிரிகளை எடுத்து ஆய்வுக்காக அனுப்பியிருக்கின்றனர். ஆய்வு முடிவுகள் வந்த பிறகு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்திருக்கின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்தில் நீங்களும் ஆகலாம் super star. Download the SKTM Jewel app today.